பல பயனுள்ள தகவல்களை தந்துட்டு இருக்கிற நம்ம யோகம் YouTube சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் பத்மபிரியா. கடந்த பதினேழு ஆண்டுகளாக மாற்று மருத்துவ முறையை பின்பற்றி மக்களுக்கு மத்தியில சேவை பண்ணிட்டு இருக்கேன். இந்த யோ யோகம் YouTube சேனல் மூலியமாகவும் கோ கிரேட் ட்ரிபிள் நைன் சேனல் மூலியமாகவும் உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் பழைய சாதம் பத்தி. பழைய சாதம் பத்தி என்ன பெருசா பேசிட போறீங்க அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும். தெரியாதவங்களுக்காக இந்த பதிவு. பழைய சாதம் சாப்பிட்றது மூலியமா நம்மளோட உடம்புல இயற்கையா நோய் எதிர்ப்பு சக்தி உற்பத்தி பண்ணிக்கலாம். பழைய சாதம் சாப்பிட்றது மூலியமா ரத்தம் சுத்திகரிக்கப்படலாம், மலச்சிக்கல் இருந்தா தீர்த்துக்கலாம். உடம்புல vitamin B six B twelve ரொம்ப முக்கியம். அதோட சத்துக்கள் நிறைஞ்சு இருக்கிறது உணவு பாத்தீங்கன்னா முக்கிய முதல் உணவு பழைய சாதம். பழைய சாதம் சாப்பிட்றது மூலியமா நம்மளோட நரம்புகள் பலப்படுத்தப்படும், எலும்புகள் ஆரோக்கியமாகும், தோள்கள் வலுப்பெறும், தோள்கள் பளபளப்பாக இருக்கும், முடி உதிர்வு தடுக்கும், கல்லீரல் சத்து மேம்படும், கல்லீரல் சூடு தணியும், மண்ணீரலுக்கு இயற்கையான குளிர்ச்சி தன்மை கிடைக்கும். ஸோ இத்தனை அற்புதம் வாய்ந்த இந்த பழைய சாதத்தை நம்ம வீட்லயே செய்யக்கூடிய ஈஸியான ஒரு விஷயத்த நம்ம ஏன் பண்ணிக்க கூடாது இல்லைங்களா? ஸோ அதனால பழைய சாதம் சாப்பிட்றதுனால இவ்வளோ பெனிஃபிட்டா தெரியாதவங்க தயவு செஞ்சு பயன்படுத்திக்கோங்க. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்க. டெய்லி உங்களோட முதல் சாப்பாடு ஒரு டம்ளர் பழைய சாதமா இருக்கட்டும். பழைய சாதம் சாப்பிடும் போது நிச்சயமா உங்களோட உணவுல சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம், நாலு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்து பழைய சாதம் சாப்பிடும் போது உங்களோட ரத்தத்தில் உள்ள கிருமிகள் அழிக்கப்படும். சின்ன வெங்காயம் இயற்கையாவே ரத்தத்தை சுத்திகரிப்பு பண்ணும், கொழுப்புக்கள் கரைக்கப்படும், கொழுப்பு படிவதையும் தவிர்க்கப்படும். அப்போ நம்ம பழைய சாதமும் சின்ன வெங்காயமும் சேர்த்து சாப்பிடும் போது நம்மளோட உடல் ஆரோக்கியம் நிச்சயமா மேம்படுங்க. நீங்க செஞ்சு பாருங்க, பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க. இதை யார் யாரெல்லாம் சாப்பிடலாம், சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா அப்படிங்கிற ஒரு பெரிய போராட்டம் இருந்துட்டு இருக்கு. பழைய சாதம் நிச்சயமா ஒரு வாரத்துக்கு ரெண்டு நாளோ மூணு நாளோ எடுத்துக்கோங்க. நீங்க சாப்பிட்டுட்டு இருக்க மாத்திரை மருந்துகள்ல உள்ள நச்சு கிருமிகளை அழிக்கிறதுக்கும் அந்த மாத்திரை மூலயமா உடல் சூடாவதை தவிர்க்கிறதுக்கும் பழைய சாதம் உதவி பண்ணும் உங்களுக்கு. ரெண்டாவது, பிபி இருக்கவங்க வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் நிச்சயமா எடுத்துக்கோங்க. பிபி வந்து குறையறதும் இதுல நடக்கும். சின்ன வெங்காயம் சாப்பிடும் போது ஆக்சுவலா ரத்தம் சுத்திகரிக்கப்பட்டு ரத்தம் ஓட்டம் சீராக இருக்கும், கொழுப்புகள் அடைப்பதை தவிர்க்கும் இல்லையா? அப்போ பிபியும் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதையும் அப்படி அவங்களும் சாப்பிட்டுக்கோங்க. மூணாவது, பிபியே எனக்கு வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இன்னைக்கே போய் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நாளையில இருந்து நான் பழைய சாதம் ஒரு டம்ளர் காலையில குடிச்சிட்டு தான் மற்ற வேலையெல்லாம் பண்ணுவேன், மற்ற எந்த டிஃபனாலும் சாப்பிடுவேன் அப்படின்னு. அப்போ பழைய சாதம் எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா உடல் சூடு தணியும், கல்லீரல் சத்து மேம்படும், நரம்புகள் இயக்கம் நல்லா இருக்கும், ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும், ரத்தம் சுத்திகரிக்கப்படும், மலச்சிக்கல் தீர்வு இருக்கும், முடி நல்லா வளரும், முகம் பொலிவு பெறும், தோல் நல்ல பளபளன்னு இருக்கும். ஸோ இது எல்லாமே பழைய சாதத்துல நிச்சயமா நடக்கும். அதுல மில்லியன் கணக்குல உங்களுக்கு பாக்டீரியாவும் இருக்கிறதுனால நிச்சயமா இந்த பழைய சாதம் உங்களுக்கு நிறைய பயன்களை வந்து கொடுக்கும். பயன்படுத்தி பாருங்க. இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி எப்படி இருக்கீங்கன்றத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஆல்ரெடி நீங்க பழைய சாதம் சாப்பிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அதுல நீங்க எவ்வளவு பெனிஃபிட் இருக்கீங்கன்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதனால நீங்க இதை பண்ணுங்க. யார் யாரெல்லாம் சாப்பிட வேண்டாம் அப்படின்னா, ஆஸ்துமா உள்ளவங்க சாப்பிட வேணாம். அடுக்கு தும்மல் காலையில எழுந்தோடனே வரும், அவங்க சாப்பிட்டுக்க வேணாம். அதுக்கப்புறம் சளி தொந்தரவு எனக்கு அடிக்கடி இருக்கும் அப்படிங்கிறவங்க சாப்பிட்டுக்க வேணாம். ஏன்னா திருப்பி ஜலதோஷத்தை வந்து நீர்க்கோர்வை வந்து ஜாஸ்தி பண்ணிடும். அதனால அதே மாதிரி லோ பிபி இருக்கவங்க பழைய சாதம் எடுத்துக்க வேண்டாம். ஸோ இருந்தாலும் நீங்க வாரத்துக்கு ஒரு நாள் நான் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா அது கொஞ்சமா எடுத்துக்கோங்க, அதை பத்தி ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ பழைய சாதம் எடுக்கிறது மூலியமா உடல் சூடு தணிஞ்சு நம்மளோட உடல் ஆரோக்கியம் மேம்படும். நிச்சயமா இதை பயன்படுத்தி பாருங்க, எப்படி இருக்குங்கிறத எனக்கு சொல்லுங்க. இன்னும் நிறைய பயனுள்ள தகவலுக்கு இருக்கு, உங்களுக்கு நான் கொடுக்கணும். ஸோ நீங்க அனுமதிச்சிங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு சின்ன சின்ன டிப்ஸ், எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். என்னோட பயனாளிகளுக்கு நான் கொடுத்த விஷயம் தான், நான் எதுவும் புதுசா நான் கண்டுபிடிக்கல, எனக்கு ஆல்ரெடி இருந்திருக்க விஷயம் தான். அது தெரியாதவங்களுக்கு இன்னைக்கு YouTube அப்படிங்கிற ஒரு விஷயம் மூலயமா ரீச் பண்ணலாம். அதனால நான் இந்த இதை வந்து இந்த டிப்ஸை வந்து உங்களுக்கு சொல்றேன். பயன்ப இதை பயன்படுத்தி எப்படி இருக்கீங்கன்றத எனக்கு சொல்லுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களிடம்.